ஹாய் எவ்ரிஒன், நான் உங்களுக்கு தங்கம் டெக்ஸ்ல இருந்து அபிராமி தாங்க பேசுறேன். சாரிங்க, நேற்று ஒரு சின்ன நெட்வொர்க் இஷ்யூனால லைவ் கட் ஆயிடுச்சு. இன்னைக்கு நான் உங்களுக்கு வந்து எல்லா கலெக்ஷனும் எல்லா கலர்ஸும் கிறிஸ்டல் கிளியரா காட்ட போறேன். அதுக்காக தாங்க இந்த லென்த்தி வீடியோ போட போறேன். வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கணும்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. எல்லா கலெக்ஷன்ஸும் அல்டிமேட்டா இருக்குங்க. எல்லா சேலைக்கும் ஒவ்வொரு லைக் பட்டன் தட்டி விட்டுருங்க. நம்ம பார்க்க போற ஆரணி பட்டோட சீலையோட ஒரு சீலையோட விலை ஜஸ்ட் நானூத்தி தொண்ணூத்தி ஒன்பது பிளஸ் ஷிப்பிங் தாங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். நான் பார்க்க போற சாரி ஒரு சூப்பரான கலர் தாங்க. என்னோட ட்ரெஸ் கலர்லயே இருக்கு பாத்தீங்களா. இந்த சாரியில பாத்தீங்கன்னா ஆல் ஓவர் the sorry சூப்பரா டிசைன் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஒரு ஸ்டார் மோட்டிவ்ல செம்ம அழகா கொடுத்துருக்காங்க. ஆரணி பட்டுனா இதுதாங்க ஆரணி பட்டு, செம்மையா இருக்கு. இதுக்கு வந்து உங்களுக்கு பல்லு பாத்தீங்கன்னா ஒரே டார்க் கிரீன் கலர்ல பல்லு வந்திருக்கும். ஒரு குட்டி குட்டியான வெர்டிகல் டைப்ல லைன்ஸும் வந்திருக்கு. டேசல் பாத்தீங்களா கியூட்டா கொடுத்துருக்காங்க. இது வந்து உங்களுக்கு பிளவுஸ் போர்ஷன். பிளவுஸ் பாத்தீங்கன்னா சேம் உங்களுக்கு பல்லு கலர்லயே வந்துரும். சாரியோட ஃபுல் வியூ இந்த மாதிரி தாங்க ஒரு அழகான சாரி கலெக்ஷன் தாங்க பாத்துட்டு இருக்கீங்க. பார்டர் வேற லெவல்ல இருக்கு. சூப்பரான ஒரு பட்டு, இது கண்டிப்பா மிஸ் பண்ணிடாதீங்க. அவ்வளோ நீட்டா கிளீனா இருக்கு. இவ்வளோ கம்மியான பிரைஸ்ல இவ்வளோ அழகான சாரி சான்ஸே இல்லை. சூப்பரா இருக்கு. நெக்ஸ்ட் சாரி ஒரே பிளாக் கலர் சாரி தாங்க. பிளாக், வாவ், செம்ம கியூட்டா இருக்கு இந்த சாரி. செம்ம அழகான ஒரு சாரிக்கு ஒரு கியூட்டான டிசைன் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. செம்ம அழகான ஒரு பார்டரும் வந்திருக்கு. உங்களுக்கு குட்டியான ஒரு ஜரி ஒர்க்கும் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த சாரியோட பிரைஸ் பாத்தீங்கன்னா ஜஸ்ட் நானூத்தி தொண்ணூத்தி ஒன்பது பிளஸ் ஷிப்பிங் தாங்க. இது இதுல வந்து உங்களுக்கு பல்லு பாத்தீங்கன்னா ஒரு மெரூன் கலர்ல பல்லு வந்துரும். பிளஸ் மெரூன் கலர்லயே உங்களுக்கு பிளவுஸும் வந்துரும். சாரியோட ஃபுல் வியூ இந்த மாதிரி தாங்க ஒரு அழகான எல்லோ த்ரெட் ஒர்க் பண்ணி அழகா கொடுத்துருக்காங்க. குட்டி குட்டியா ஸ்டார் மோட்டிவ்ஸ்ல பார்க்கவே அவ்வளோ அட்ராக்டிவா இருக்கு அந்த சாரி. இந்த சாரி உங்களுக்கு வேணும்னா கீழே தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து உங்க ஆர்டரை பிளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் நான் பார்க்க போற சாரி, வாவ், செம்ம கலருங்க. இது ஒரு டபுள் ஷேட் கலர் சாரி தாங்க. இது உங்களுக்கு எல்லோ பிளஸ் இந்த மாதிரி ஒரு பீகாக் கிரீன் கலர்ல டபுள் ஷேட்ல உங்களுக்கு இந்த சாரி ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. கீழே குட்டியான ஒரு கிரீன் கலர்ல ஜரி ஒர்க்கும் வந்துடும். அதுக்கும் கீழே ஒரு அழகான ஒரு சூப்பரான செம்மண் கலர்ல உங்களுக்கு பார்டர் வந்துடும். இதோட பல்லு பாத்தீங்கன்னா வா, செம்ம சூப்பரான பல்லு தாங்க. இது வந்து உங்களுக்கு ஒரு நாகப்பழ கலர்னு சொல்லலாம். ஒரு நாகப்பழ கலரும் ஒரு வயலட் கலரும் கலந்த மாதிரி அழகான ஒரு சாரி தாங்க இது. இது வந்து உங்களுக்கு பிளவுஸ் போர்ஷன். பிளவுஸ் செம்ம வேற லெவல்ல இருக்கு. சாரியோட ஃபுல் வியூ உங்களுக்கு இந்த மாதிரி தான் ஒரு அழகான வியூ கொடுத்துருக்காங்க. பாக்குறதுக்கே அழகா இருந்தாதாங்க சாரியை கட்டவே தோணும். அந்த மாதிரி ஒரு சூப்பரா அழகான ஒரு சாரி தான் பாத்துட்டு இருக்கீங்க. நெக்ஸ்ட் சாரி சூப்பரான ஒரு சாரீங்க. எல்லாரோட ஸ்கின் டோனுக்கும் ஏத்த மாதிரி ஒரு அழகான ஒரு கலர் தாங்க இது. இந்த கலர் saree பாத்தீங்கன்னா ஒரு பேஸ்டல் ஷேட் தாங்க. பேஸ்டல் ஷேடுக்கு உங்களுக்கு ஒரு எடுத்து கொடுக்குற மாதிரி ஒரு கிரீன் கலர்ல த்ரெட் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸ்டார் மோட்டிவ்ஸும் கொடுத்துருக்காங்க. ஒரு பிங்க் கலர்ல பார்டரும் வந்துடும். ஜரி ஒர்க்கும் பண்ணி கொடுத்துருக்காங்க. செம்ம கியூட்டா இருக்கு இல்லைங்க இந்த saree. இந்த சாரியை வியர் பண்ணா எப்ப இருக்கும்னு யோசிச்சு பாருங்களேன். இந்த saree எனக்கு போட்டா அடுத்து எடுத்து அடிக்குங்க, அதனால எனக்கெல்லாம் வேண்டாம், நீங்க வாங்கிக்கோங்க. இந்த saree வந்து உங்களுக்கு பல்லு போர்ஷன் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு அழகான பல்லு, பிளவுஸும் சேம் அதே கலர்லயே வந்துடும். பல்லுல உங்களுக்கு டிஃபரன்ஸ் கொடுக்குற மாதிரி ஒரு வெர்டிக்கல் மோட்டிவ்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த saree வேணும்னா கீழே தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இந்த சாரியோட price just four double nine plus shipping தாங்க. நெக்ஸ்ட் நான் பார்க்க போற saree ஒரு டார்க் நாகப்பழ கலர் saree தாங்க. உங்களுக்கு அதுக்கு ஏத்த மாதிரி ஒரு சூப்பரான கான்ட்ராஸ்ட் பார்டர் வந்துடும். ப பல்லுல சாரி பார்டர்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு கோல்டன் ஜரி வச்ச ஒரு பார்டரும் வந்துடும். இதுதாங்க உங்களுக்கு சாரியோட ஃபுல் வியூ. சூப்பரா அட்ராக்டிவா இருக்கு இல்லைங்க, அவ்வளோ அழகா இருக்கு. எல்லா சாரீஸும் வேற லெவல் டிசைன், வேற லெவல் கலர் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு இது வந்து பல்லு பாத்தீங்கன்னா ஒரு சூப்பரான டார்க் கிரீன் கலர்ல கொடுத்துருக்காங்க. பல்லு பிளவுஸும் சேம் அதே கலர்லயே வந்துடும். செம்ம அழகான ஒரு பீகாக் கிரீன் கலர்ல உங்களுக்கு பல்லுலையும் பிளவுஸ்லயும் பார்டரும் வந்துடும். செம்ம சூப்பர் சாரீங்க, வேற லெவல் இருக்கு saree collections. Blue ultimate colour, ultimate designs, செம்மையான saree. உங்களுக்கு வெறும் நானூத்தி தொண்ணூத்தி ஒன்பது கொடுக்கறதுக்கு எனக்கே கொஞ்சம் ஷாக்கிங்கா தான் இருக்கு. இவ்வளோ அழகான saree இவ்வளோ சூப்பரான ப்ரைஸ்ல நமக்கு கொடுத்துட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப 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 ஹாப்பி. இந்த saree பாத்தீங்கன்னா ஒரு நேவி ப்ளூ கலர் saree தாங்க. நேவி ப்ளூக்கு உங்களுக்கு அழகான ஒரு சாண்டில் கலர்ல த்ரெட் ஒர்க்கும் பண்ணி கொடுத்துருக்காங்க. அழகா சூப்பரா இருக்குங்க. எல்லா ஸ்டார் மோட்டிவ்ஸ் மாதிரி எல்லாமே வேற லெவல். இது வந்து உங்களுக்கு மஸ்டர்ட் கலர்ல பார்டர் வந்துரும். சாரி பல்லு பல்லுல உங்களுக்கு டேசல் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. அழகான ஒரு டேசல் பிளஸ் உங்களுக்கு பிளவுஸ் பாத்தீங்கன்னா சேம் பல்லு கலர்லயே வந்துரும். அண்ட் the next saree செம்ம சூப்பரான saree தாங்க. இந்த saree பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பி பேரட் கிரீன் கலர்ல வந்துரும். செம்ம சூப்பரான saree தாங்க இது. இது வந்து உங்களுக்கு பார்டர் ஒரே ஸ்கை ப்ளூ கலர்ல பார்டரும் வந்துரும். பிளஸ் உங்களுக்கு ஜரி ஒர்க்கும் பண்ணி கொடுத்துருக்காங்க. கீழே குட்டியான ஒரு ஸ்ட்ரைப்ல ஜரி ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஒரு கிரீன் கலர்ல ஒரு கிரீனும் ப்ளூவும் கலந்த மாதிரி ஒரு அழகான ஒரு பல்லு அண்ட் the blouse. ஒரு டபுள் ஷேட் கலர்ல உங்களுக்கு பிளவுஸ் அண்ட் பல்லு வந்துரும். எல்லாமே அட்ராக்டிவ் கலர்ஸ்ங்க, நீங்க பார்த்தாலே தெரியும். செம்மையா இருக்கு இந்த saree collections எல்லாம்.
நேற்று லைவ்லயே நீங்க எல்லாமே வாங்கியிருக்க வேண்டியது. என்ன பண்றது, எல்லாம் இந்த நெட்வொர்க் இஷ்யூனாலதான். நெட்வொர்க் இஷ்யூ மட்டும் இல்லைன்னா நே- நேத்தே இந்த சாரீலாம் நான் வித்திருப்பேன். இந்த saree பாத்தீங்கன்னா ஒரு சூப்பரான வயலட் கலர் saree தாங்க. வயலட் கலருக்கு உங்களுக்கு அழகான ஒரு லைட் கிரீன் வித் எல்லோ கலர்ல ஒரு சூப்பரான டபுள் ஷேட் பார்டரும் வந்துடும். பிளஸ் ஜரி ஒர்க்கும் உங்களுக்கு மல்டி கலர்ல அழகா கொடுத்துருக்காங்க. ஆல் ஓவர் the saree உங்களுக்கு த்ரெட் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த சாரியில பல்லு அண்ட் பிளவுஸ் பார்த்தீங்கன்னா ஒரு காக்கி கலர்ல பல்லு கொடுத்துருக்காங்க. பல்லுலையும் உங்களுக்கு ஒரு வெர்டிகுலர் டிசைன்ல அழகா ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது வந்து உங்களுக்கு பிளவுஸ் போர்ஷன். பிளவுஸ் பிளவுஸ்லயும் உங்களுக்கு அழகான ஒரு ஸ்டார் மோட்டிவ் த்ரெட் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. செம்ம சூப்பரான கலெக்ஷன் எல்லாமே செம்மையா இருக்கு. எல்லா கலர்ஸும் வேற லெவல் டிசைன், வேற லெவல் கலர். இதை நான் ஆல்ரெடி எடுத்து வச்சுட்டேன் சாரி. உங்களுக்கு வந்து ரிமைண்ட் தான் காட்ட காட்டிட்டு இருக்கேன். சாரி, வெரி சாரி. அது வந்து ரொம்ப அட்ராக்டிவ் கலர். வேணும்னா நான் அதையும் கூட காட்டுறேங்க. நான் எந்த சாரி எடுத்து வச்சேன்னு சொல்றேன். இந்த சாரி பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான மஸ்டர்ட் எல்லோ கலர் சாரிக்கு அழகான ஒரு பார்டரும் வந்துடும். அதாவது பார்டர் உங்களுக்கு zari work, multi colour zari work பண்ணி கொடுத்துருக்காங்க. ஒரு பிங்கிஷ் கலர்ல உங்களுக்கு பல்லு அண்ட் பிளவுஸும் வந்துடும். சாரி பார்த்தீங்களா சூப்பரா இருக்கு. இது கண்டிப்பா வந்து வீவிங் தான். எல்லாமே அவ்வளோ சூப்பரா இருக்கு. இது வந்து மாட்டி இழுத்துருமா, எனக்கு சாரி வந்து வீணா போயிடும் அந்த மாதிரிலாம் நீங்க நினைக்கவே வேண்டாம். செம்மையா இருக்குங்க சாரி. அந்த மாதிரி ஒரு நெருக்கமான த்ரெட் ஒர்க் தான் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது எங்கேயும் மாட்டாது. நீங்க வந்து ரொம்ப ரொம்ப கம்ஃபர்டபுளா யூஸ் பண்ணிக்கலாம். இது ஃபுல் அண்ட் ஃபுல் வாஷபிள். நீங்க வந்து மெயின்டெனன்ஸ் நிறைய நாள் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க நினைச்சீங்கன்னா கண்டிப்பா வந்து நீங்க ஷாம்பு வாஷ் நான் ப்ரிஃபர் பண்ணுவேன். ஷாம்பு வாஷ் நீங்க யூஸ் பண்ணீங்கன்னா இந்த சாரியை ரொம்ப நாள் மெயின்டெனன்ஸ் பண்ணலாம். இந்த சாரி பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒயிட் கலர் சாரி தாங்க. சூப்பரான ஒரு ஒயிட் கலர் சாரிக்கு ஒரு அட்ராக்டிவ் த்ரெட் ஒர்க், பிங்க் கலர்ல த்ரெட் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. வந்து பிங்க் கலர்லயே உங்களுக்கு பார்டரும் வந்துடும். ஒரு மல்டி கலர் ஜரி ஒர்க்கும் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுக்கு வந்து உங்களுக்கு பல்லு அண்ட் பிளவுஸ் பாத்தீங்கன்னா சேம் பிங்க் கலர்லயே வந்துடும். ஒரு அழகான பல்லு தாங்க இது. பிளவுஸ் பாத்தீங்கன்னா சேம் உங்களுக்கு பல்லு கலர்லயே வந்துடும். சம் சூப்பரா இருக்கு இல்லைங்க இந்த சாரி. இந்த சாரி மோஸ்ட்லி என்கிட்ட வந்து கேட்டுட்டே இருப்பாங்க, இந்த கலர்ல காம்பினேஷன்ல எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. எங்கெங்க ஒயிட் கலரே வரமாட்டேங்குது. ஒயிட் கலர் வந்தாலும் ஒரு ரெண்டு பீஸ் தான் வருது. அது உடனே யாராவது உடனே வாங்கிடுறாங்க. அதனாலே என்கிட்ட ஒயிட் கலர் ஸ்டாக்கே நான் வச்சுக்கவே முடியல. இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு கங்கா ஜமுனா பார்டர் தாங்க. இந்த பார்டர் பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் சைடு வந்து உங்களுக்கு ஒரு கிரீன் கலர்ல பார்டர் வந்துடும். அண்ட் the opposite side ஒரு மெரூன் கலர்ல பார்டர் வந்துடும். ஒரு சூப்பரான பீச்சஸ் கலர் சாரீ தாங்க. பீச்சஸ் கலருக்கு உங்களுக்கு த்ரெட் ஒர்க் வந்து ஒரு அழகான ஒரு மெரூன் கலர் த்ரெட் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. All over the blouse and pallu இந்த மாதிரி தாங்க ஒரு சூப்பரான பிளவுஸ் அண்ட் பல்லு பல்லு வந்துடும். டேசல் ஒர்க் பார்த்தீங்களா, கியூட்டா இருக்கு, அட்ராக்டிவா இருக்கு. இந்த சாரியோட பிரைஸ் வெறும் நானூத்தி தொண்ணூத்தி ஒன்பது பிளஸ் ஷிப்பிங் தான். இந்த சாரி உங்களுக்கு வேணும்னா கீழே தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து உங்க ஆர்டரை டக்குன்னு பிளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் சாரி சூப்பர் கலருங்க, ஒரு பிரவுன் கலர் சாரி தாங்க. பிரவுன் கலருக்கு உங்களுக்கு அழகான ஒரு பார்டரும் வந்துடும். பிளஸ் உங்களுக்கு பிளவுஸ் பார்த்தீங்கன்னா ஒரு டார்க் கிரீன் கலர்ல பல்லு அண்ட் பிளவுஸும் வந்துடும். செம்ம அழகான சாரி தாங்க இதெல்லாம். சூப்பர் அல்டிமேட்டா இருக்கு. எனக்கு இது வந்து சாரியை வர்ணிக்கவே வார்த்தைகள் இல்லைன்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, அந்த மாதிரி ஒரு நீட்டா இருக்கு, சிம்பிளா இருக்கு. எனக்கு மோஸ்ட்லி சிம்பிள் டிசைன் ரொம்ப ரொம்ப ரொம்பவே பிடிக்கும். எனக்கு வந்து கிராண்டா டிசைன் ஒர்க்கு இந்த மாதிரி ரொம்ப பளிச்சுன்னு கலரு அதெல்லாம் எனக்கு சுத்தமா பிடிக்காது. இது எல்லாமே லைட் கலரா இருக்கு. எனக்கு அதனாலேயே இந்த சாரீ கலெக்ஷன்ஸ் அவ்வளோ பிடிச்சிருக்கு. அதனாலேயே தான் நான் வந்து இந்த இதுல ஒரு சாரீ எடுத்து வச்சிருக்கேன். அந்த சாரீ நான் இப்போ உங்களுக்கு எடுத்தும் காட்டுறேன், கண்டிப்பா காட்டுறேன். அந்த சாரீ பாத்தீங்கன்னா கண்டிப்பா நீங்க அசந்து போயிடுவீங்க. அந்த மாதிரி ஒரு சூப்பரான கலர் தான் எடுத்து வச்சிருக்கேன். இந்த சாரீ பாத்தீங்கன்னா ஒரு பாட்டில் கிரீன் கலர் சாரீ தாங்க. பாட்டில் கிரீன் கலருக்கு உங்களுக்கு அழகான ஒரு எல்லோ கலர்ல ஸ்டார் மோட்டிவ்ஸ் வச்சு த்ரெட் ஒர்க்கும் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஒரு பிங்க் கலர்ல உங்களுக்கு பார்டர் வந்துடும். பிளஸ் சேம் உங்களுக்கு ஸ்கர்ட்டிங் மாடல்ல இந்த மாதிரி ஜரி ஒர்க்கும் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது அதே சேம் மெரூன் கலர்லயே உங்களுக்கு பல்லு அண்ட் பிளவுஸும் வந்துடும். இந்த சாரீ உங்களுக்கு வேணும்னா கீழே தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து உங்க ஆர்டரை பிளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் நாம் பார்க்க போற சாரீ ஒரு பிங்க் கலர் சாரீ தாங்க. பிங்க் கலருக்கு உங்களுக்கு அழகான ஒரு த்ரெட் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஒரு yellow colour thread work, super அட்ராக்டிவான ஒரு வயலட் கலர்ல உங்களுக்கு பார்டரும் வந்துடும். பிளஸ் ஜரி ஒர்க்கும் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஒரு ப்ளூ கலர்ல ஒரு மல் ஒரு சாரி டபுள் ஷேட் கலர்ல உங்களுக்கு பல்லு அண்ட் the பிளவுஸும் வந்துடும். செம்ம அழகா கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு வந்து பிளவுஸும் சேம் த்ரெட் ஒர்க்லேயே பண்ணி கொடுத்துருக்காங்க. டிஃப்ரெண்ட் மோட்டிவ்ஸ்ல எல்லா சாரீஸும் இருக்கு. பல்லு அண்ட் பிளவுஸ் எல்லாமே சேம். பல்லு கலர்லயும் வராது, அந்த மாதிரி வராது, சாரீ கலர்லயும் வரும். பிளஸ் உங்களுக்கு த்ரெட் ஒர்க்கும் வரும். எல்லாமே கலந்து கலந்து உங்களுக்கு அழகா டிசைன் வேற லெவலில் பண்ணி கொடுத்துருக்காங்க. அண்ட் the next saree சூப்பரா இருக்கு இல்லைங்க இந்த சாரீ. ஒரு லைட் ப்ளூ ப்ளூ கலருக்கு ஒரு டார்க் பிங்க் கலர்ல உங்களுக்கு பார்டர் வந்துடும். பிளஸ் இந்த மாதிரி ஒரு சூப்பரான கியூட்டான ஜரி ஒர்க்கும் பண்ணி கொடுத்துருக்காங்க. பல்லு அண்ட் பிளவுஸ் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி தான் அங்க ஒரு ஒரு ரோஸ் மில்க் கலர்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, அந்த ரோஸ் மில்க் கலர்ல உங்களுக்கு பல்லு அண்ட் the blouse சூப்பரா கொடுத்துருக்காங்க. இந்த சாரீ வேணும்னா கீழே தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து டக்குன்னு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. வெயிட் பண்ணவே பண்ணாதீங்க. இது ஒன் டைம் ஆஃபர், கண்டிப்பா இந்த ஆஃபர் கண்டினியூ ஆகாது. நான் ஏன் இந்த ஆஃபரை வந்து நான் இன்னைக்கும் கண்டினியூ பண்றேன்னா, நேற்று லைவ்னால தாங்க. எனக்கு அவர் வரட்டும் அந்த நெட்வொர்க் அண்ணா, அவரை வந்து நான் சொன்னா சரியாயிடும். எப்ப பார்த்தாலும் இதுவே பிரச்சனையா இருக்குது. லைவ் போடும்போதெல்லாம் ஏதாவது ஒரு இஷ்யூ.
இது வந்து உங்களுக்கு பல்லு அண்ட் பிளவுஸ் பாத்தீங்கன்னா ஒரு மஸ்டர்ட் கலர்ல ஒரு பல்லு அண்ட் பிளவுஸ் வந்துடும். உங்களுக்கு பல்லு அண்ட் பிளவுஸ்ல ஒரு அழகான பேரட் கிரீன் கலர்ல பார்டர் வந்துடும். செம்ம லுக்கா இருக்கு இல்லைங்க, கியூட்டா ப்ரிட்டியா இருக்கு. எல்லா சாரீஸும் ப்ரிட்டி சாரீஸ்ன்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, அந்த மாதிரி ஒரு அழகா கியூட்டா இருக்கு. இந்த சாரீ வேணும்னா கீழே தெரிய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போற சாரீ, வாவ் செம்ம கலருங்க. ஒரு violet, dark violet colour saree தான். டார்க் வயலட் கலருக்கு உங்களுக்கு அழகான ஒரு எல்லோ கலர்ல த்ரெட் ஒர்க்கும் பண்ணி கொடுத்துருக்காங்க. எல்லாமே குட்டி குட்டியா ஸ்டார் மோட்டிவ்ஸ் இருக்கிறதுனால சாரீஸ் பார்க்கவே அவ்வளோ லுக்கா இருக்கு, கிராண்ட் லுக் கொடுக்குது இந்த சாரீ. இதுல வந்து உங்களுக்கு பல்லு அண்ட் பிளவுஸ் பார்த்தீங்கன்னா சேம் சாரீ கலர்லேயே வந்துடும். கான்ட்ராஸ்ட் இல்லாத எனக்கு வேணும், பல்லு அண்ட் பிளவுஸ் வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த சாரீ ரொம்ப ரொம்பவே நல்லா கம்ஃபர்டபுளா இருக்கும். இந்த சாரீ வேணும்னா கண்டிப்பா ஆர்டர் பண்ணிக்கோங்க. இந்த சாரியோட ப்ரைஸ் ஜஸ்ட் நானூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ப்ளஸ் ஷிப்பிங் தாங்க. நெக்ஸ்ட் நான் பார்க்க போகிற சாரீ ஒரு பெப்சி ப்ளூ கலர் சாரீ. ஒரு டார்க் ப்ளூ கலருக்கு உங்களுக்கு அழகான ஒயிட் கலர்ல ஸ்டார் மோட்டிவ்ஸ்ல த்ரெட் ஒர்க்கும் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுல பார்டர் பார்த்தீங்கன்னா ஒரு கியூட்டான லைட் பிங்க் கலர்ல உங்களுக்கு பார்டர் வந்துடும். டபுள் ஷேட் பார்டர் தாங்க. சேம் உங்களுக்கு பார்டர் கலர்லயே பல்லு அண்ட் பிளவுஸும் வந்துடும். சூப்பரா இருக்கு பாத்தீங்களா. இதுல வந்து உங்களுக்கு பல்லுலையும் பிளவுஸ்லயும் ஒரு டார்க் பிங்க் கலர்ல பல்லு அண்ட் பிளவுஸ்ல பார்டர் கொடுத்துருக்காங்க. டேசல் ஒர்க் தாங்க இதுல வேற லெவல்ல இருக்கு. அவ்வளோ கியூட்டா இருக்கு இந்த சாரீ. சூப்பரான ஒரு சாரீங்க. எல்லா கலெக்ஷன்ஸுமே நான் காட்டிட்டு இருக்கேன். ஆரணி பட்டு அப்படின்னாலே அது ஒரு தனி லுக் தான் சொல்லிட்டே இருப்பாங்க. ஆக்சுவலி நான் வந்து இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறேன் இந்த ஆரணி பட்டு சாரீலாம். நான் சீரியஸா வந்து இந்த சாரீலாம் பார்த்ததே இல்லை. நான் கேள்வி தான் பட்டிருக்கேன். இந்த சாரீனா வந்து அவ்வளோ ஒரு ட்ரெடிஷ்னல் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. எனக்கு அதில் அதை பத்திலாம் ஒண்ணுமே நாலேஜே கிடையாதுங்க. ஆனா பார்க்கும்போது தான் தெரியுது ஏன் இதை பத்தி இவ்வளோ வந்து பெருமையா பேசுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் எனக்கு இப்பதான் புரியுது. ஏன்னா அவ்வளோ அழகா இருக்குங்க சாரீ, லுக்கும் சூப்பரா இருக்கு, கிளாத் மெட்டீரியல் வேற லெவல்ல இருக்கு. இதெல்லாம் வந்து வியர் பண்ணி அவங்க எக்ஸ்பீரியன்ஸ் தான் சொல்லியிருக்காங்கன்னு எனக்கு இப்பதான் புரியுது. இந்த சாரியோட பல்லு அண்ட் பிளவுஸ்ல பாத்தீங்கன்னா ஒரு கிரீன் கலர்ல பல்லு வந்துடும். பல்லுல உங்களுக்கு அழகான ப்ரீட்டி டேசல் பிளஸ் உங்களுக்கு பிளவுஸ்ல ஒரு அழகான த்ரெட் ஒர்க்கும் பண்ணி கொடுத்துருக்காங்க. சேம் பல்லு கலர்லயே உங்களுக்கு பிளவுஸும் வந்துடும். சாரி இந்த கலர்ல தாங்க இருக்கும். அழகான ஒரு சாரிக்கு அழகான ஒரு கியூட்டான பிளவுஸும் கொடுத்துருக்காங்க. சீக்கிரமா உங்களுக்கு வேணும்னா நீங்க வந்து எந்த மாதிரி உங்க சாரி வேணும், இல்ல ஆரணிலேயே எனக்கு வந்து எனக்கு வேற மாதிரி டிசைன் காட்டுங்க, கண்டிப்பா காட்டுறேன். வேற மாதிரி கலர்ஸ், எந்த மாதிரி கலர்ஸ் வேணும், இல்ல இந்த கலர்ஸ் எனக்கு பத்தல இன்னும் கலர்ஸ் காட்டுங்க அப்படின்னாலும் கண்டிப்பா நான் காட்டுறேன்.
எனக்கு வந்து நீங்க கமெண்ட்ஸ்ல சொன்னாதான் எனக்கு தெரியும் எந்த மாதிரி saree எதிர்பார்க்குறீங்கன்னு சொல்லிட்டு. தங்கம் டெக்ஸ்ல கண்டிப்பா எல்லாமே சூப்பர் வெரைட்டி சாரீஸ் தான் நம்ம காட்டிட்டு இருப்போம், உங்களுக்கே தெரியும். அதுல ஒரு வெரைட்டி தான் இந்த மாதிரி ஒரு சூப்பரான ட்ரெடிஷ்னல் ஆரணி பட்டு பார்த்துட்டு இருக்கோம். இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு மாம்பழ எல்லோ கலருக்கு உங்களுக்கு அழகான ஒரு கியூட்டான மெரூன் வித் பிங்க் கலர்ல த்ரெட் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. சூப்பரான ஒரு ஜரி ஒர்க்கும் கீழே பண்ணி கொடுத்துருக்காங்க. ஒரு ப்ரிட்டியான ஒரு பல்லு அண்டு பிளவுஸ் சேம் பல்லு கலர்லேயே வந்துடும். ஒரு அழகான டார்க் பிங்க் கலர்ல உங்களுக்கு பல்லு அண்ட் பிளவுஸ்ல பார்டர் வச்சு கொடுத்துருக்காங்க. எல்லாமே சூப்பர் கலெக்ஷனுங்க, அல்டிமேட் டிசைன். நானூத்தி தொண்ணூத்தி ஒன்பது பிளஸ் ஷிப்பிங்க்கு இந்த சாரீஸ்லாம் சான்ஸே இல்லை. கண்டிப்பா எனக்கு தெரிஞ்சு யாராலையுமே இவ்வளோ கம்மி ப்ரைஸ்ல இந்த saree கொடுக்கவே முடியாது. இந்த saree பாத்தீங்கன்னா ஒரு லைட் எல்லோ கலர் saree தாங்க. எல்லோ கலருக்கு உங்களுக்கு லைட் பிங்க் கலர்லேயே உங்களுக்கு பார்டர் வந்துடும். சூப்பரான ஒரு பல்லு அண்ட் பிளவுஸும் செம்மையா பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுதாங்க உங்களுக்கு பல்லு. This is blouse portion. சாரியோட ஃபுல் வியூ இந்த மாதிரி தான் ஒரு அழகான பிரிட்டி saree. Next பார்க்க போற saree நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த saree தாங்க நான் எடுத்து வச்சிருந்தேன். அதை வந்து உங்களுக்கு நான் ரிவீல் பண்ணவே வேண்டாம்னு நினைச்சேன். இருந்தாலும் இந்த saree உங்களுக்கு பிடிக்கலாம் இல்லைங்களா, அதனாலே நான் வந்து ரிவீல் பண்ணிடுறேன். எனக்கு நீங்க தானே முக்கியம், நான் வந்து வேணும்னா கூட வேற எடுத்துப்பேன். இந்த saree பார்த்தீங்கன்னா ஒரே பிஸ்தா கிரீன் கலர் saree தாங்க. பிஸ்தா கலர் சாரிக்கு ஒரு அழகான பிரிட்டி பார்டர் பிளஸ் உங்களுக்கு ஜரி ஒர்க் பண்ண ஒரு பார்டரும் கொடுத்துருக்காங்க. இதுதாங்க உங்களுக்கு சாரியோட ஃபுல் சாரி பல்லு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு கியூட்டான பல்லு. பல்லுலையும் உங்களுக்கு இந்த மாதிரி ஸ்டார் மோட்டிவ்ஸ்ல கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட் மோட்டிவ் இருக்கிறதுனாலே இந்த saree நான் செலக்ட் பண்ணேன். இது வந்து உங்களுக்கு பிளவுஸ் போர்ஷன். ஏன்னா எனக்கு லைட் கலர் பிடிக்கும்னு சொன்னேன் பாத்தீங்களா, அதனாலேயே இந்த saree எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. டிசைனும் சூப்பரா இருந்துச்சு. அதனாலேயே இந்த saree நான் எடுத்துக்கிட்டேன். கண்டிப்பா இந்த saree எல்லாருக்குமே பிடிக்கும். அவ்வளோ லைட் கலர் saree தான், எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப சூட்டபிள் ஆகும். இது வந்து சூட்டபிள் ஆகாத கலரே கிடையாது, எல்லாருக்குமே மேட்ச் ஆகும்னால தான் இந்த saree நான் செலக்ட் பண்ணேன். இந்த saree வேணும்னா கண்டிப்பா கிட்டத்தட்ட வாட்ஸ்அப் நம்பருக்கு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இந்த சாரியோட price just four double nine plus shipping. இந்த saree பாத்தீங்களா, சூப்பர் கான்ட்ராஸ்ட் பார்டர் தாங்க கொடுத்துருக்காங்க. இந்த சாரிக்கு ஒரு அழகான கான்ட்ராஸ்டான ஒரு பார்டர் கொடுத்துருக்காங்க. சாரியோட ஃபுல் வியூ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தாங்க ஒரு அழகான வியூ. இது வந்து உங்களுக்கு பல்லு போர்ஷன். பல்லுல பாத்தீங்கன்னா இந்த மாதிரி அழகான வெர்டிக்கல் டிசைன் வச்சு கொடுத்துருக்காங்க. இது வந்து உங்களுக்கு பிளவுஸ் போர்ஷன். பிளவுஸ்லயும் சேம் உங்களுக்கு ஸ்டார் மோட்டிவ்ஸ் வச்சு கொடுத்துருக்காங்க. பிளவுஸ் பாத்தீங்கன்னா பல்லு கலர்லயே வந்துடும். நெக்ஸ்ட் saree சூப்பரான ஒரு ஸ்கை ப்ளூ கலர் saree தாங்க. ஸ்கை ப்ளூ கலருக்கு உங்களுக்கு கான்ட்ராஸ்டான பார்டர் வந்துடும். இந்த சாரியில ஃபுல்லாவே எல்லாமே கான்ட்ராஸ்ட் பார்டர் தாங்க. கான்ட்ராஸ்டா வேணும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்குறவங்களுக்காகவே இந்த saree கொண்டு வந்திருக்கேன். இது வந்து உங்களுக்கு பிளவுஸ் போ பல்லு போர்ஷன். பிளவுஸ் பார்த்தீங்கன்னா சேம் உங்களுக்கு saree கலர்லயே சாரி பல்லு கலர்லயே உங்களுக்கு பிளவுஸ் வந்துடும். டேசல் வேணும்னா எக்ஸ்ட்ரா தேர்ட்டி ஃபைவ் பண்ணி இந்த சாரிக்கு நீங்க டேசலும் அட்டாச் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் நான் பார்க்க போற saree ஒரு coffee brown brown colour saree தாங்க. காஃபி ப்ரௌனுக்கு உங்களுக்கு ஒரு காப்பர் காப்பர் கலர்ல உங்களுக்கு பார்டரும் வந்துடும். அழகான ஒரு ஜரி ஒர்க்கும் பண்ணி கொடுத்துருக்காங்க மல்டி கலர்ல. ஆல் ஓவர் the saree இந்த மாதிரி தான் குட்டி குட்டியான பிரிட்டி டிசைன் பிளஸ் ஒரு அழகான ஒரு பார்டர், காக்கி கலர்ல பார்டர் வந்துடும். பல்லு சேம் பல்லு பிளவுஸ் சேம் பல்லு கலர்லேயே வந்துடும். இந்த saree வேணும்னா கீழே தெரிய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து உங்க ஆர்டரை பிளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் saree ஒரு தக்காளி பிங்க்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, அந்த மாதிரி ஒரு saree தாங்க. அதுக்கு உங்களுக்கு அழகான ஒரு கான்ட்ராஸ்டான பார்டர் கொடுத்துருக்காங்க. சூப்பரான ஒரு பிரிட்டி பல்லு, ஆரஞ்சு கலர்ல பல்லு வந்துடும் உங்களுக்கு. பிளவுஸ் பாத்தீங்கன்னா சேம் பல்லு கலர்லயே வந்துடும். And the last saree super grey colour saree தாங்க. இது எல்லாமே நான் நேத்து தான் வந்து பண்டில பிரிச்சேன். அதனாலே உங்களுக்கு உடனே காட்டிடணும், பிரிச்ச உடனே காட்டிடணும். கண்டிப்பா இது வந்து நம்ம ரேக் கூட ஏற்றக்கூடாது. அதனாலேயே நான் வந்து நேற்று லைவ் போட்டேன். சாரி, என் மிஸ்டேக் கிடையாது அது. இது வந்து உங்களுக்கு அழகான ஒரு கிரே கலர்ல சூப்பரா ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க இந்த saree ஃபுல்லாவே. உங்களுக்கு பிளவுஸ் பாத்தீங்கன்னா பல்லு சேம் பிளவுஸ். இது வந்து உங்களுக்கு பல்லு போர்ஷன், பல்லுல இந்த மாதிரி அழகான டிசைன் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. பிளவுஸ் ஒரு அழகான பிளவுஸ், பிளைன் பிளவுஸும் கொடுத்துருக்காங்க. சூப்பரான saree collection தாங்க பார்த்துட்டு இருந்தோம். இந்த சாரியோட விலை வெறும் நானூத்தி தொண்ணூத்தி ஒன்பது பிளஸ் ஷிப்பிங் தாங்க. ஓகேங்க, பார்த்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் ரொம்ப ரொம்ப பிரிட்டி சாரீஸ், அவ்வளோ அழகா இருக்கு. So, நான் எடுத்து வச்ச saree உங்களுக்கே காட்டிட்டேன். கண்டிப்பா அந்த saree வாங்கிக்கோங்க, நான் கொடுத்துட்றேன். நான் வேற saree கூட எடுத்துக்கிறேன். இந்த saree collections எல்லாம் வேற லெவல்ல இருக்கு. கண்டிப்பா லைக் பட்டனை கிளிக் பண்ணி விட்டுருங்க. உங்களுக்கு எந்த மாதிரி saree வேணும், இல்ல இந்த டிசைன் சாரி இந்த மாதிரி கலர்ஸ் எனக்கு பிடிக்கல, வேற கலர் காட்டினாலும் கண்டிப்பா நான் காட்டுறேன். எந்த கலர் வேணும்னு கண்டிப்பா கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். Tata, bye bye.